சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் தலைவிதி மாறப்போகிறது. உன் தலையெழுத்து உன்னை இந்த இடத்தில் நிறுத்தியே தீருவேன் என்று பிடிவாதமாக இருப்பதால் உன்னிடம் நான் இப்பொழுது ஒன்று சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கையில் மாற்றத்தை நீ தெரிவிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதுவும் உன் தலைவிதியை இத்தனை போராட்டங்களோடு உன்னை இந்த நிலையில் நிறுத்தியே தீருவேன் என்று பிடிவாதமாக இருப்பதை உன்னிடம் நான் சொல்ல வேண்டும் அல்லவா? இதை நீ தெரிந்து கொண்டால்தானே அதற்காக நீ தயாராக இருப்பாய். அதனால் தான் உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கிறேன். அப்படி உன் தலைவிதி உன்னை எந்த இடத்தில் நிறுத்தப் போகிறது, எதனால் இந்த இடத்தை உனக்கு தர வேண்டும் என்று காத்திருக்கிறது, இந்த இடத்தினால் உனக்கு அப்படி என்ன நிகழ்வு நடக்கப் போகிறது, அப்படி எதனால் இந்த மாற்றம் உன் வாழ்க்கைக்கு நடக்கப் போகிறது, இதற்கெல்லாம் விடை தெரிய வேண்டும் என்றால் உன் சாயப்பா சொல்வதை கேள். அப்பொழுதுதான் புரியும். உன் கண் முன்னே நடப்பதையெல்லாம் வித்தியாசமாக வினோதமாக இருக்கிறது அல்லவா? நீ நினைத்தது எதுவும் நடக்காமல் அதற்கு எதிர்மாறாக நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? நான் ஒன்றை நினைக்கிறேன், என் விதி ஒன்று நினைக்கிறது என்று நீ புலம்புகிறாய் அல்லவா? அப்படி மாறும் நேரம்தான் இது. நினைத்தது எல்லாம் மாறி இப்பொழுது உன் வாழ்க்கைக்கு ஏற்ற மனநிலையை நீ கொண்டு வந்து விட்டாய். அது என்ன தெரியுமா? நடக்கும் பொழுது நடக்கட்டும், கிடைக்கும் பொழுது கிடைக்கட்டும், என் தலைவிதி இப்படித்தான், நான் இதையே வாழ கற்றுவிடுகிறேன் என்று நீ இப்பொழுது யாரும் இல்லாத அனாதையாக எனக்கு என்று யாரும் இல்லை என்று இப்படி ஒரு தனிமையான வாழ்க்கையை நீ கற்றுக்கொண்டாயானால் உன் விதி இப்படி உன்னை விட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன். உன்னை இந்த இடத்தில் நான் நிறுத்தியே தீருவேன் என்று பிடிவாதமாக நின்று கொண்டிருக்கிறது. அது எப்படிப்பட்ட இடம், எந்த இடம் என்று சொல்கிறேன். நீ மன விரும்பும் உறவோடு கைகோர்த்து நிற்கும் இடம்தான் அது. உன் வாழ்க்கையில் அந்த இடத்தை மட்டும் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது என்று நினைத்த இடத்தை உன் தலைவிதி உனக்கு கொண்டு வந்து தரப்போகிறது. உன் உறவோடு மாலையும் கழுத்துமாக கைகள் கட்டப்பட்டு இருக்கும் அந்த இடத்திற்கு உன் தலை விதி உன்னை அழைத்துச் செல்லத்தான் போகிறது. கட்டாயமாக இந்த வாழ்வும் இந்த நிகழ்வும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இதை யார் தடுத்தாலும் நிற்காத தருணம். இதை யாராலும் தடுக்க முயலக்கூட முடியாது. ஏனென்றால் இந்த முடிவு உன் விதியின் முடிவு. எதையும் ஏற்றுக்கொண்ட பக்குவத்தில் நீ வந்ததால் தான் உன் விதியே உனக்காக மாற்றத்தை கொடுக்கப் போகிறது.
எனக்கு இது போதும், என் வாழ்க்கையை நான் பழகிக் கொள்கிறேன் என்று உனக்கு இருக்கும் நிலையை நீ மனதார ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? அதனால்தான் உன் விதி உனக்காக இத்தனை பெரிய அற்புதத்தை தர காத்திருக்கிறது. இந்த அதிசயத்தை நீ பெறத்தான் போகிறாய். இது யார் தடுத்தாலும் நிற்காது. நீ விரும்பிய உறவோடு, உயிராக நினைக்கும் உறவோடு கைகோர்க்கும் நேரம் கூடிய விரைவில் வந்துவிடும். இனி நல்ல நடப்பது அனைத்தும் நல்லதுக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.